அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள்.
எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ.
முதல் படம் வந்து காதல் மன்னன்கிற படம். அதில் அஜித்தோடைய படம் அது. உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன்னு ஒரு அதிலே வந்து மேகங்கள் என்னை தொட்டு போனதுன்னு சில மேகங்கள் என்னை தொட்டு போனதுண்டுன்னு ஒரு பாட்டு.
ஆஹா!
இந்த பாட்டு ஃபேமஸ். அதில் எல்லா பாட்டும் அதில் மகா கணபதி அது ஹிட்டு. அப்படியே என் அடுத்த பாடம் வந்து எனக்கு பிட்டலத்துறான் ஒரு பிக்சர் வந்தது.
ஆமா.
அதில் தான் உங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஹிட் எனக்கு கிடச்சிது.
நான் தான். ஆமா.
நீங்கள் வந்து அப்போது வந்து ஒன்று சொல்ல நான் உங்களுக்கு விரும்புகிறேன்.
ம்.
அப்போது எங்களுக்கு வந்து இப்போது நம்ம கொஞ்சம் வழக்கு சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டோம். அப்போ நீங்கள் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் சிங்கர்.
ஆனா
இவர் சார் வந்து எப்படி நம்மக்கிட்ட வந்து இது பண்ண போகிறாருன்னு பயந்துக்கிட்டே வந்து உங்களை வந்து பண்ணாரு. But you are so different. ஆனால் எனக்கு வந்து உள்ளூரை வந்து ஒரு தம் நான் வந்து எனக்கு தெலுங்கு வந்து வந்தால் கூட வந்த பர்பஸ் வந்து தமிழ் தான்.
வந்த ஆமா.
அது ரொம்ப எப்படி கொல்ல ரொம்ப ஒரு மாதிரி யோசனை பண்ணிட்டு எப்போ வர்றது வருதுன்னு திடீர்னு எனக்கு தெலுங்கு படம் தமிழ் படம் கிடச்சிது.
மனசு. ஆ.
முதல் படம் வந்து காதல் மன்னன்கிற படம். அதில் அஜித்தோடைய படம் அது.
ஆ.
அப்புறம் டைரக்டர் சரண்.
ஆஹா!
ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஃபஸ்ட் டைம் அவரோட ஃபஸ்ட்டு படம், டைரக்டர் சரணோட ஃபஸ்ட் படம். ஸோ அப்புறம் அப்போ தான் வந்து எனக்கு இந்த தமிழில் வரும், அட இங்கே இங்கே வந்து பயங்கரமான ஒரு செட்டப்பு, யாரெல்லாம் எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, நம்ம எப்படி நம்ம
ஆமா. ரீச் ஆக முடியும்.
ரீச் ஆக முடியுங்கிற ஒரு பெரிய ஒரு இது இருந்தது.
யா, கரெக்ட்.
பட்டு நான் ஆரம்பத்துலேருந்து என்னுடைய ஒரு ஃபோக்கஸ் என்ன வந்து நான் சொன்ன மாதிரி இந்த வரிகளை எடுத்து காட்டுறது, அந்த லிரிக்கை வந்து ஒரு மேம்படுத்தி சொல்கிறது. The first song வந்து அகைன் வந்து நான் வந்து ஒரு இம்பேக்ட் கொடுக்கணும்னு அதுதானே தே உங்களுக்கு நோட்டீஸ் ஆகுங்க.
கண்டிப்பா பண்ணி ஆகணும் வேற.
ஆமாம், இல்லைன்னா வந்தேன். ஸோ I அப்போ வந்து எனக்கு வந்து ராக் music ரொம்ப பிடிக்கும்.
சரிங்கண்ணா.
அந்த கிட்டார்ஸ் அண்டு பேங், அந்த I like that power in that.
Yeah.
So ஹெவியாக மெட்டல் music ராக் கிட்டார்ஸை யூஸ் படுத்தி அந்த ஒரு பாட்டு பண்ணேன். அந்த உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லைன்னு ஒரு பாட்டு. உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே, என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே.
ஆஹா! ட்ராவல் அண்ணா இது. அப்படியே ஸ்டார்ட் பண்ணி தரரா தரரா அங்கேருந்து சூடு பிடிக்குது பாருங்க.
ஃபஸ்ட்டில் உன்னை பார்த்த பின்பு நான் நானா இல்லைன்னு அப்படி சொல்லுவார்.
டபுள் கேரக்டர் அது.
ஆமாம், அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வந்து it goes on.
அவனுக்கு இருக்கிற ஃபீல்.
அப்புறம் சரணத்தில் வந்து கொஞ்சம் நிதானத்துக்கு வருவார், கதை சொல்லுவார், நான் இன்றைக்கி அப்படி இருந்தது அப்படின்னு. திருப்பி அங்கேருந்து பிடிப்பார். சரி, So that is how I schemed the song and it was very successful.
Very extraordinary composition. Thank you so much அண்ணே.
Thank you so much.
இன்னைக்கு இல்லை, என்றைக்கும் இது hit.
Thank you.
அந்த படம் வெற்றி பெற்றது,
ஸோ அந்த படத்தை பார்த்தோன்னே இந்த வெரி இம்ப்ரெஸ்ட். கேபி சார் வந்து என்னோட music ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனார்.
மிகப்பெரிய பெரிய வாய்ப்பு.
உடனே வந்து எனக்கு பூவேலின்னு ஒரு படம் கிடச்சிது.
ஆஹா,
பூவேலிங்கிற படத்தில் வந்து சார் அது வந்து செல்வா சார் டைரக்ஷன்.
ஓ,
ஸோ அது வந்து டோட்டலி வடிகொல் மெலடிக்காக தான் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதில் வந்து ஒரு
கான்செப்டே வேறு.
ஆமாம், அதாவது ஒரு அதில் ஒரு பாட்டு வந்து ராகா பேஸ்ட்.
ம்
அதாவது நம்ம இந்த கர்நாடிக் ராகா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதாவது ட்ரெயின்டு மியூசிஷனால.
ம் ஆமாம்,
ஸோ ராகா சம்மந்தப்பட்டு இப்படி பண்ணினால ஒரு ஒரு பாட்டு. ஒரு பூவெழுதும் கவிதை சிறு தேன் துளியாய் உருளும், நதி நீர் எழுதும் கவிதை நனனா. ஸோ இந்த மாதிரி ஒரு கர்நாடிக் பேஸ் வந்து ரொம்ப இப்போ பாப்புலர் ஆச்சு இந்த பாட்டு. ஸோ ராகது பேஸ்ட் ஆச்சு. இந்த படமும் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் சரண் இன்னொரு படம் பண்ணார், செகண்ட் பிக்சர்.
இம்மிடியட். ஆ,
அது வந்து திருப்பி அதே அஜித், அதே Venkateswara films, Amarkalam.
Same team.
Amarkalam அமர்க்களம் வந்து ஒரு அனதர் அனதர் ஒரு என்னோட இது போச்சு.
ம் ஆஹா,
அதாவது அதில் வந்து சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன், யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன்னு ஒரு தொண்ணூறு வரி
அதாவது பிரீத்லெஸ் பிரெத்லெஸ் song.
பிரெத்லெஸ் மாதிரி ஒரு பாட்டு. அதிலே வந்து மேகங்கள் என்னை தொட்டு போனதுன்னு சில மேகங்கள் என்னை தொட்டு போனதுண்டுன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டு ஃபேமஸ். அதில் எல்லா பாட்டும் அதில் மகா கணபதி அது ஹிட்டு. அப்புறம் அதில் வந்து
ஆஹா
உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சம் சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் இந்த பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததே, நான் பிறக்கும் போது உன் உந்தன் கையில் என்னை ஏந்தத்தானா. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சம் சொல்கின்றது.
ஆஹா,
பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது.
லாரே சரணம் ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், நல்லா இருக்கும். அது மாதிரி அது ஒரு அந்த ட்ராவல் ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து அடுத்த படம் வந்து பார்த்தேன் ரசித்தேன்னு ஒரு படம் பண்ணேன்.
ஐயோ எவ்வளோ பெரிய
பார்த்தேன் ரசித்தேனில் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்ஸ் எல்லாமே. அதுவும் அகைன் செகண்ட் எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, பார்த்தேன் பார்த்தேன் உனக்குன்னு, கிடைக்கல கிடைக்கலன்னு ஒரு பாட்டு.
ஆஹா, ஒரு ரெண்டு மூணு பல்லு பாடாமல் கஷ்டம்ண்ணே.
எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ.
மைனர்லேருந்து அப்படியே
மைனர்லேருந்து அப்படியே ராகம் வந்து மாறும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கம்போஸ் பண்ணுறது.
பியூட்டிஃபுல்
ஸோ எனக்கு வந்து எப்படின்னா, எனக்கு ஒரு லக் என்னென்னா, எல்லாம் எல்லா படமும் அது, ஆனால் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படம் அப்படி தான் வரும். அந்த ரொம்ப இது வந்து நான் தொடர்ந்து பண்ணல.
நிற்கும் அது எப்படி.
அந்த ரெண்டு மூணு படம் வந்து எல்லா படமும் அப்படி ஹிட் ஆச்சு.
ஆமாண்ணே.
இப்படி ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் வந்து எனக்கு வந்து இதை மாதிரி ஒரு மாடர்ன் சாங்ஸ் பண்ண அந்த டயத்தில் வந்து எனக்கு சேரனோட அறிமுகம் கிடச்சிது.
ம்
ஸோ சேரன் வந்து அந்த கிராமத்து படம் பாண்டவர் பூமின்னு ஒரு படம் பண்ணார்.
ம் ம் ம்
ஸோ பாண்டவர் பூமியிலும் அகெயின் அது வந்து டோட்டலி ரூரல் சப்ஜெக்டில் அது.
சாம இந்த நீங்கள் பண்ணுற
ஆமாம், இந்த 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 இதுவரையும் பண்ண இந்த மாதிரி படமே கிடையாது, பாட்டே கிடையாது. ஸோ I did பாண்டவர் பூமி. அது அதாவது அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றம்.
உங்கள் படத்தில் நீங்கள் ஹம்மிங்ஸு ஆர்ஆரில் எவ்வளவோ ஒர்க் பண்ணியிருக்கீங்க, பாடிருக்கீங்க. பட் முழு பாட்டு பட்டி தொட்டி எல்லாம் தெரிஞ்ச பாடல் அவரவர் வாழ்க்கையில் தான்.
நிச்சயமாக அதாவது
அது டெஃபினட்டாக நீங்கள் இங்கே பாடி ஆகணும் இந்த மேடை.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.
ஃபேன்டாஸ்டிக் அண்ணா, ஃபேன்டாஸ்டிக், thank you.
அதாவது இந்த பாட்டோடைய ரீச் வந்து சார், எனக்கு நான் ஒரு தடவை இங்கிலாந்து போயிருந்தேன்.
ஐயோ சரிங்கண்ணா.
அப்போது அந்த இலங்கை தமிழர்கள் இருக்காங்களே, நிறைய அவங்க யூரோப்பில் இருக்காங்களே.
ஆமாம்,
அப்போது என்ன என்ன கேள்விப்பட்டேன்னா, அந்த லண்டனில் அந்த இலங்கை தமிழர்கள் வந்து இந்த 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 பாட்டு வந்து அவங்கள வந்து ரொம்ப பாதிச்சுது.
எங்கே பார்த்தாலும் இந்த பாட்டு இருக்குண்ணே, ரொம்ப இன்ஸ்பயர் பா.
எப்படின்னா, அவங்க தன்னோட எங் இந்த கதையில் வந்து ஒரு நம்ம எப்படி சின்ன வயசில் வளர்ந்தோம், எப்படி ஒன்றா இருந்தோம், எப்படி நல்லா இருந்துச்சுங்க அந்த மாதிரி.
ஆமாம்
ஸோ அவங்களுக்கு அந்த வாழ்க்கையோடைய அந்த இலங்கையோடைய வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற பாடலாம்.
ஆமாம்,
இதை வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் இந்த பாட்டை வந்து அவங்க போடுவாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுவாங்க.
ஆமாம், அதாவது அவங்க குரூப்பாக அந்த பாட்டை கேட்பாங்க, போட்டுட்டு அது தன்னோட ஞாபகப்படுத்துகிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு பாடல்.